விரைவில் கைது செய்யப்படவுள்ள மற்றுமொரு பிரபல முன்னாள் அமைச்சர். புதிய வாகனங்களை வாங்குவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள், சுமந்திரன் ஆதங்கம். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்புக்கு தடையாகியுள்ள அர்ஜுனா. மோடியின் ரகசிய அடி, உருக்குலைய போகும் பாகிஸ்தானின் வாழ்வாதாரம். வாட்ஸ்அப் செயலியில் அறிமுகமாகும் புதிய நடைமுறை. விளையாட்டு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் சுற்றுலாத்துறையின் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு நடுப்பகுதியில் காலியில் நடைபெற்ற கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியில் நிதி முறைகேடுகள் நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஹரின் கைது செய்யப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களை ஒடுக்குமுறையிலிருந்து விடுவித்தல் என்ற தலைப்பில் காலி சமநல மைதானத்தில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் நடாத்திய ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சிக்கு அமைச்சரவை ஒப்புதல் பெறுவதற்கு முன்பு முப்பத்தொரு மில்லியன் நானூற்று பதினேழாயிரத்து எழுநூற்று எழுபத்து எட்டு ரூபாய் பணத்தை சுற்றறிக்கைகளை மீறியும் பயனற்ற முறையில் செலவிடப்பட்டதாக தணிக்கை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பதினாலாம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் நடை. இதற்கான அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்பு அமைச்சரவை முடிவு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்திற்கு தெரிவிக்கப்படுவதற்கு முன்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதியன்று அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதியன்று தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. இந்த கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியை நடாத்துவதில் முறைகேடுகள் நடந்ததாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளதாக வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு இலங்கை சுங்கத்துறை அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு முன் பொதுமக்கள் அவற்றின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு இணையதள வசதி குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் சட்டவிரோதமான வழிகளில் நாட்டிற்கு கொண்டுவரப்படும் வாகனங்களை வாங்குபவர்கள் அறியாமலேயே வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவை அதிகாரப்பூர்வ சுங்க வலைத்தளம் வழியாக கிடைக்கிறது. எனவே services dot customs dot G O V dot L K slash vehicles என்ற அமைப்பை பயன்படுத்த பயனர்கள் வாகனத்தின் சேசிஸ் எண்ணையும் அவர்களின் கையடக்க தொலைபேசி எண்ணையும் உள்ளிட வேண்டும். வழங்கப்பட்ட எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல் ஓ டி பி அனுப்பப்படும். இதன் மூலம் வாகனம் சுங்கத்துறையால் சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பதை குறித்த தகவல்களை அணுக முடியும். எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பதத்தை தவிர்த்து அணி என சொல்ல தொடங்கியுள்ளனர் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சாடியுள்ளார். தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஏனைய கட்சிகளைப் போல ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் வெளியில் தெரிய வந்தவுடன் காலவரையின்றி பிற்போட்டு விடுவோம் என்று சொல்வதும், அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கிறன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சமஷ்டி அடிப்படையில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதே இலங்கை தமிழரசு கட்சியாகும். தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சியாகும். அதற்காக நாங்கள் ஏனைய கட்சிகளை புறக்கணிக்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற கையோடு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மக்கள் தவறு இழைத்தார்கள் என எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூறவில்லை. ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை இந்த நாட்டின் அரசுகள் கண்டுகொள்வதில்லை. மக்கள் தீர்ப்பை அரசு ஏற்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கும் கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கு தடையாக அமையலாம் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தனியார் பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு இவர் கூறியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று துறைமுக கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று சபையில் சிறப்புரிமையில் இருந்து கொண்டு அர்ஜுனா தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்திக்குரியன. அர்ச்சுனா ராமநாதனின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். இது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது.
அர்ச்சுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகிறது. ஆனால் இது இனங்களுக்கிடையில் சந்தேகத்தையும் முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடமிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் உண்மை தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ஜுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கும் உத்வேகமளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளி எறிய வேண்டியதை கோடரியால் வெட்டி வீழ்த்தும் நிலையை அரசாங்கம் உருவாக்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்திய அரசாங்கம் தற்போது சிந்து, சட்லஜ் மற்றும் பியாஸ் நதிகளில் இருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை நிறுத்தும் நீண்டகால திட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் மாகாணத்தின் பஹல்காமில் நடந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்துவதன் மூலம் இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய நடவடிக்கையை எடுத்தது. இதனைத் தொடர்ந்து குறித்த தாக்குதலுக்கு பதிலளிக்கும் முகமாக இந்தியா தற்போது இந்த அதிரடி திட்டத்தையும் செயற்படுத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்தின் மூலம் பாகிஸ்தானின் நீர் விநியோகத்தை சீர்குலைக்கும் வகையில் சிந்து நதியின் நீரை திருப்பி மற்ற நதிகளுடன் இணைத்து இந்திய பகுதிகளுக்குள் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த நீர் திட்டத்தின் முக்கிய அம்சம் சிந்து நதியை ரவி மற்றும் பியாஸ் நதிகளுடன் இணைத்து சட்லஜ் வழியாக ஹரிகே தடுப்பணைக்கு கொண்டு செல்லும் வகையில் இருநூறு கிலோமீட்டர் நீளமான பன்னிரண்டு பெரிய சுரங்கப்பாதைகளை கொண்ட கால்வாய் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கால்வாய் இந்தியாவின் உள்நாட்டு நீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் அமைக்கப்படுகிறது. இந்த திட்டம் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு மேம்பட்ட நீர் விநியோகத்தை வழங்கும். குறிப்பாக மழை குறைவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் இது ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கும். இந்த திட்டத்தின் மூலம் கங்கை மற்றும் யமுனை நதிகளில் நீர்நிலைகளை உயர்த்தும் நோக்கமும் உள்ளது. மாசுபாட்டால் பாதிக்கப்பட்ட யமுனை நதியின் பகுதிகள் மீண்டும் உயிர் பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்காக கங்கை கால்வாயின் கொள்ளளவை அதிகரித்தல், கசிவை தடுப்பது போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டம் வெளிப்படையான தாக்குதலாக இல்லாமல் பாகிஸ்தானை சத்தமின்றி தண்டிக்கும் உத்தி என கருதப்படுகின்றது. நீர் விநியோகம் குறைய பாகிஸ்தானில் குடிநீர் மற்றும் விவசாய துறைகள் கடுமையாக பாதிக்கப்படலாம். இந்த திட்டம் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளில் நிறைவேறும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பயனர்கள் தங்கள் தொலைபேசி சேமிப்பிடத்தை மிகவும் திறமையாக நிர்வகிக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்த வாட்ஸ்அப் தயாராகி வருகிறது. உலகளாவிய ரீதியில் ஊடக பகிர்வு அதிகரித்து வரும் நிலையில் குழு அரட்டைகளில் உயர் தெளிவு திறன் கொண்ட புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை தானாக பதிவிறக்கம் செய்வதால் பல பயனர்கள் வரையறுக்கப்பட்ட இடத்துடன் சிரமப்படுகின்றனர். இதை சரி செய்வதற்காக வாட்ஸ்அப் ஒரு பதிவிறக்க தரம் அம்சத்தை உருவாக்கி வருகிறது.
இது பயனர்கள் தரவு கோப்புகளை பதிவிறக்குவதற்கு முன்பு அவற்றின் தெளிவு திறனை தெரிவு செய்ய அனுமதிக்கும். இந்த அம்சம் பயனர்களுக்கு H D தரம் மற்றும் S D தரத்திற்கு இடையேயான தெரிவை வழங்குகிறது. அந்த வகையில் இந்த அம்சத்தை அமைப்புகள் சேமிப்பு மற்றும் தரவு தானியங்கி பதிவிறக்க தரம் வழியாக அணுகலாம். அதில் பயனர்கள் தங்களுக்கு விருப்பமான தரவு தரத்தை தேர்ந்தெடுக்க முடியும். குறிப்பாக தினமும் அதிக அளவிலான தரவுகளை பெறுபவர்களுக்கு இந்த நடவடிக்கை சேமிப்பக பயன்பாட்டின் மீது அதிக கட்டுப்பாட்டை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து அண்மைய வாட்ஸ்அப் புதுப்பிப்பை பதிவிறக்கிய பீட்டா சோதனையாளர்களுக்கு மட்டுமே இந்த புதிய அம்சம் தற்போது அணுகக்கூடியதாக உள்ளது என்று வாட்ஸ்அப் பீட்டா தரவுத்தளம் தெரிவித்துள்ளது.